ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். விபம் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவீஷம் தனானாம் ஸ்வாம் பிருந்தாகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் செயல்கூடும் என்னானை என்னம்பலத்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை அவர்களுடைய குணங்களை பற்றியும் அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து அவர்களை விடுபடச் செய்வதற்கும் விதியை மாற்றி அமைப்பதற்கும் உள்ள ஒரு அற்புதமான பரிகாரமாகத்தான் இந்த வீடியோ இருக்கும். இது ஒரு ராசியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் போட்டிருக்கிறோம். பிற்பகுதியில் மரங்களை பற்றியும் பரிகாரங்களை பற்றியும் போட்டிருக்கோம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கிற நிலையை பற்றி நீங்கள் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பீங்க. இப்போ இருக்கிறது 4ஆம் இடத்துல சனி இருக்கிறார், 5இல் ராகு இருக்கிறார், 6ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கிறார். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்த பரிகாரங்கள் பின்னால் எபிசோடில் வரும். பொதுவாக தன்னை பற்றி யாராவது 4 விஷயங்கள் நல்லது சொல்ல மாட்டாங்களா என்கிற மனம் உங்களுக்கு ஆர்வத்திலே இருக்கும். அதனால் நான் இந்த காலச்சக்கரத்தினுடைய 8வது ராசி மண்டலம் விருச்சிகம் அனைத்து ரகசியங்களையும் உள்ளடக்கியது. பொதுவாக இவங்க ரகசியத்தை எல்லாம் காப்பாற்றுவாங்க. பணிந்து சென்றால் இவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதுதான் அடிப்படை உண்மை. பணிந்து போனாங்கன்னா இவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பணிந்து செல்லவில்லை என்றால் வாழ்க்கை சிறப்பு அடையாது. இதுதான் ரகசியம். நாம் இந்த வீடியோவில் ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் தெளிவாக சொல்லி கொண்டு வருகிறோம். பல குருமார்களிடத்தில் கற்றுக்கொண்டதைத்தான் சொல்கிறோம். எல்லா புகழும் குருமார்களுக்கு. அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும், ஜோதிட பிதாமகர்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், தனி மனிதர்களுக்கும் ஜோதிடத்தை பற்றிய நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருப்பதனால் பலதையும் கற்றுக்கொண்டதையெல்லாம் எழுதி குறித்து வைத்து கொண்டு உங்களிடத்திலே உறவாடுகிறேன். ஆகையினால விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்தையும் தெரிந்து வைத்திருப்பார்கள். தன் குடும்பத்தை எப்போதும் தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள், நினைப்பார்கள். இவர்கள் கட்டுப்பாட்டை மீறித்தான் குடும்பம் இருக்கும். அது ஒன்று. இவர்கள் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாகத்தான் இருக்கும். தகப்பனுக்கு ஒரு ஆகாத ராசி. காலபுருஷத்துக்கு 9ஆம் இடம் தகப்பன். அதற்கு 9க்கு 12வது ராசி விருச்சிகம்.
ஆக இந்த ஒரு சிலருக்கு தாய் தந்தையை பிரிந்து வாழ்வார்கள், ஒரு சிலருக்கு தாய் தந்தையரோடு சேர்ந்து வாழ்வார்கள். 12வது ராசி வசியமாக இருப்பதினால் இந்த விருச்சிக ராசிக்கார அன்பர்களிடத்தில் அவர்களுடைய தந்தையார்கள் ரொம்ப பாசத்தோடு இருப்பார்கள். அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி அவர்கள் தந்தைக்கு பெரிய கனவுகள், திட்டங்களை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் மனதில் ஒன்றை வைத்து வெளிப்படுத்த தெரியாத நபர்கள். பொதுவாக பெண்கள் தன் கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டார்கள். கணவனை விட மனைவிக்கு வயது அதிகமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு விருச்சிக ராசி காரங்க தன்னுடைய கஷ்டத்தை 8ல் 1 பங்கை மட்டும்தான் சொல்வார்கள். ஏன்னா காலபுருஷத்துக்கு இது 8ஆம் இடம் மறைவு ராசி. விருச்சிக ராசி பெண்கள் எப்போதும் ரகசியத்தை காப்பாற்றுவாங்க. ஆணாக இருந்தால் வெளியே வாங்கியிருக்க கடனை முழுவதும் சொல்ல மாட்டாங்க. கடனுக்கு ஒரு நிரந்தர தீர்வும் காண மாட்டார்கள். தினமும் வருத்தமும் கவலையும் இடர்பாடும் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளவு தொல்லைகள் இடர்பாடு வந்தாலும் அதை சமாளிக்கும் வல்லமை, வலிமை, அறிவும் இவர்களுக்கு உண்டு. 12 ராசிகளில் அதிக சூட்சுமம் ஒளிந்திருக்கிற ராசி இந்த ராசி. இந்த ராசிக்குள்ளே இன்னொரு ராசி இயங்கிக் கொண்டிருக்கும். 9ஆம் இடமான தனுசிலிருந்து கொஞ்சம் பகுதியை பிரித்து கொண்டு அந்த பணி வேலை செய்யும். அதே போல உடல் அமைப்பு எலும்பு வெளியே தெரியாமல் சதை உருண்டும் திரண்டும் இருப்பார்கள். நடுத்தரமான உயரம், அகன்ற நெற்றியும் அமைதியான உருவ அமைப்பு இவர்களுக்கு உண்டு. தேளின் விஷத்தில் இருப்பது போல் பேச்சில் மற்றவரை மனதை காயப்படுத்துவதில் அவர்கள் தவறுவதே இல்லை. படக்குன்னு தேள் கொட்டுற மாதிரி பேசிடுவாங்க. ஒரு வீட்டில் 2 விருச்சிக ராசி இருந்தால் அவ்வளோதான், சண்டை நாறிக்கிட்டே இருக்கும். புருவம் மாநிறம், புருவம் உயர்ந்தே இருக்கும். நடை உடை பாவனை எல்லாம் கம்பீரமாக இருக்கும். நியாயம் அநியாயம் தெல்ல தெளிவாக எடுத்து கூறும் ஆற்றல் இவர்களிடத்தில் இயற்கையில் உண்டு. கொஞ்சம் குறும்புத்தனம் அதிகம் இருக்கும், காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கும். பிடிக்காத நபர்களை தேள் போல கொட்டி கொண்டே இருப்பாங்க. பார்க்க அப்பாவி போல் இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் கேட்ச் பண்ணுவாங்க. எல்லாத்துலேயும் படிப்புலையும் கல்வியிலையும் விளையாட்டுலையும் தான் தான் முதலிடமாக இருக்கணும் என்று விரும்புவார்கள். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். பிறருக்காக எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். யாரும் இவர்களை எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. மற்றவர்கள் தவறு செய்தால் வன்மையாக கண்டிக்கவும் தண்டிக்கவும் குற்றம் குறை மற்றும் மறந்துடுவாங்க, ஆனால் ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க. துப்பறியும் தொழில் செம்மையாக இவங்களுக்குள்ள இருக்கும். இவர்களிடம் எளிதில் பேசியெல்லாம் வெற்றி பெற முடியாது. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருப்பதால் யாராவது பேசிட்டோம்னா அழுதுருவாங்க. இவர்களிடம் ஒரு அடி விலகி தள்ளியே இருப்பது நல்லது. முன்பின் யோசிக்காமல் தூக்கி எறிந்து பேசிடுவாங்க. இவர்களிடம் பேச கஷ்டமாக இருந்தாலும் அதில் உண்மை இருக்கும் என்பதை மறுக்க முடியாது. எந்த முயற்சியில் பாடுபட்டாலும் இவர்கள் அயராது உழைத்து யோசிக்க மாட்டாங்க. கொடுத்த வேலையை ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. தன் முயற்சி மூலம் வெற்றி பெறுவாங்க. இவர்களுக்கு குடும்பம் அமைந்த பின் தான் பெரும் பணம் நிதி எல்லாம் வந்து சேரும். அதனால் தாய் தகப்பன் நல்லா வைத்து கொண்டால் பெரும் செல்வம் அடையலாம். அப்பா அம்மாவை நல்லா நேசிக்கணும். விருச்சிக ராசிக்கு 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம். அதே இது காலபுருஷத்துக்கு 9ஆம் இடத்துக்கு அது 8ஆம் இடமாக வருது. அதனால் வாக்கு பலிதம் இருக்கும். சகல விஷயத்தில் ஆர்வம் காட்டி சிக்கனமாக இருப்பாங்க. தேவையற்ற செலவு செய்ய தயங்குவாங்க. தேவை என்றால் உடனே செய்வாங்க. சாதனை படைக்கும் எண்ணம் வைத்திருப்பாங்க. விளையாட்டாக பேசி மற்றவர் குற்றம் குறைகள்லாம் சொல்லுவாங்க. பணம் தேவையான அளவுக்கு இவர்கள் வாழ்வில் அமையும். பணம் கூட உங்கள் கைகளில் புழங்கிக் கொண்டுதான் இருக்கும். இப்பொழுது பேசும்போது ஆடம்பர வசதிக்கு ஆசைப்படுவார்கள். பூர்வீக சொத்துக்கள் விற்பனை செய்து தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள். இளமை இதில் கஷ்டப்பட்டாலும் வயிறு ஏற ஏற உட்கார்ந்து சாப்பிடும் அளவிற்கு இவர்களுக்கு வசதிகள் பெருகிவிடும். சொந்த வீடு இருந்தாலும் அது பழமையாக இருக்கும் அல்லது மற்றவர் சொத்தாக இருக்கும். தகுந்த வயதில் வீடு, சொத்து, மனை, வாகனங்களை அமைத்துக் கொள்வார்கள். பசு கன்று போன்று ஆடம்பரமாக வாழ்க்கை இருக்கு. இவர்கள் வீட்டில் விஷப்பூச்சி, தேள், வவ்வால் வரும். வீடு கோவில் அருகில், சந்து பொந்து அருகில் தான் அமையும். சூது விளையாடக்கூடாது. கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினாலும் இவர்களுக்கு பயன்படாது. மீனம், கடகம், மகர ராசிக்காரங்க உதவி செய்வாங்க. மனைவியிடம் ஆணாக இருந்தால் மனைவியிடம் அதிகம் பிரிய வைத்திருப்பாங்க. ஒரு உடம்பில் தழும்பு, காயம், அறுவை சிகிச்சை ஏற்படும். எந்த ஒரு வேலையும் சரியாக செய்வாங்க. பெரும்பாலும் சொந்த ஊரை விட்டு வெளியே தான் வசிப்பாங்க. உடன் பிறப்பு மூலம் ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புத்திர தடை ஏற்படும். தொழில் துறையில் ஆசை ஏற்பட்டு பெரும் பொருள் இழப்பு வரும். இருந்தாலும் எப்போதும் தொழில் சிந்தனை உடனே செயல்படுவதால் தொழிலில் பேரும் புகழும் கிடைத்து கொண்டே இருக்கும். எளிதாக வீடு வாசல் அமையக்கூடிய யோகங்கள் எல்லாம் அமையும். ஒரே வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கும் யோகமும் அமையும். வீட்டை தோட்டமாக மாற்றி அமைப்பது இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெளியூர் வெளிநாடு வசித்தாலும் கோடி ரூபாய் ஊதியம் பெற்றாலும் சொந்த ஊரில் வசிக்க ஆசைப்படுவாங்க. உங்களால் வீடு உடனடியாக வாங்க முடியாது. வீடு என்றால் ஒரு மனப்போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும்.
வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்து 2-3 முறை முயற்சி செய்து வாங்க முடியாமல் போகும். வரிசையாக இருக்கும் வீட்டில் இருந்து பின் அடுக்குமாடி குடியிருப்பில் நீங்கள் இருப்பீர்கள். அதே போல் உங்கள் வீட்டில் குடியேறால் பூமி பூஜை செய்தால் நிரந்தரமாக ஒரு வீடு தலைமுறை தலைமுறையாக வாழும் அமைப்பை பெறுவீர்கள். முன்னோர் வாழ்ந்த வீட்டில் குடியிருந்தால் மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் சொத்து வாங்க முன் அல்லது பின் சில கஷ்டங்களை சந்திக்க வேண்டியது வரும். சில விபத்துக்கள் ஏற்படும். இயல்பாக எல்லா வகை வாகனமும் ஓட்டும் சக்தி இருக்கும். தொழில்துறையில் கஷ்டம் அனுபவித்த பின் தான் சுகத்தை பின்னால் பெற முடியும். அதனால் வீடு அதிக காற்றோட்டம் நிறைந்த வீடாக இருக்கணும். நிறைய நபர்கள் அந்த வீட்டில் வாகனம் வைத்திருப்பார்கள். நீங்கள் இருக்கிற வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இருக்கும். அன்பு அதிகம் கிடைக்க நண்பர்களை உறவினர்கள் போல நேசிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் 2 குழந்தைகள் இருக்கும். மூத்த குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் பெற்றோருக்கு விருத்தியும் சுகமேன்மை கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஆண் குழந்தையாக இருந்தால் தெய்வத்திடம் கொடுத்து வாங்குவது நன்மை. முன்னோர் சொத்து கிடைக்க வழி இல்லாமல் கூட போகலாம். சேர்த்த சொத்துக்கள் வம்சத்துக்கு சேர்த்து வைத்து விடுவீர்கள். பெண்களுக்கு கல்வி அறிவு அதிகமாக இருக்கும். பகைவரை வெற்றி கொள்ளும் திறமை இருந்தாலும் பெரும்பாலும் யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. அம்மை காய்ச்சல் போன்ற நோய் வரும். சிறிய அளவில் உங்கள் பேரில் சொத்து இருக்கும். இரும்புச்சத்து குறைபாடு உங்களுக்கு உண்டு. இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் உங்கள் பேச்சுக்கு உங்களுக்கு எதிரி. உங்கள் மன அழுத்தம் அதிகமாக குறுகிய பயணம் மூலம் விபத்தை சந்திப்பீர்கள். ஜாமீன் போடுதல், பத்திரம் ஒப்பந்தம் செய்தல் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். வாழ்க்கை துணை அந்நியமாக இருப்பது நல்லது. தகப்பன் உறவில் திருமணம் செய்தால் வாரிசு இல்லாமல் போய்விடும். நிலையான வருமானம் மறுமணம் எல்லாம் ஏற்படும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் பல விஷயங்களை பார்க்கலாம். இருந்தாலும் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சில சில ஏமாற்றங்கள், சில சில பிரச்சனைகளை வயதுகளில் கடந்து நீங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் விருச்சிக ராசிக்கு விசாக நட்சத்திரக்காரர்கள் விளாமரம், இருவாட்சி செடி விளாமரம், அதை கன்றுகளை நட்டு வளர்த்து வந்தால் விளாமரம் இருக்கும் இடத்திற்கு சென்று முதல் நாள் ஊற வைத்த நவதானியத்தை அந்த நீரில் செடிகளுக்கு மரங்களுக்கு ஊற்றி வரும் பொழுது அமோகமான வெற்றி உண்டாகும், நல்ல வளர்ச்சி உண்டாகும். இருவாட்சி செடியை நீங்கள் வீட்டில் செடி தொட்டிகளில் வளர்த்து வந்தால் வெற்றி நிச்சயம். அனுசம் நட்சத்திரக்காரர்கள் மகிழ மர கன்றுகளை வாங்கி நட்டு வளர்த்து பெரியதாகும் பொழுது கொண்டு தோட்டம் துறவு கோவில்களிலே நடலாம். அப்படி இல்லை என்றால் மகிழ மரம் எங்கே இருக்கிறது என்று தேடி கண்டுபிடித்து அந்த மரத்திற்கு அடியில் சென்று தவம் செய்தாலும் பூஜை செய்தாலும் மஞ்சள் நீரை ஊற்றி வந்தாலும் நவதானியத்தை ஊற்றி வந்தாலும் வாழ்க்கையில் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் போகும். மகிழ மரத்தில் உங்கள் பிரார்த்தனைகளை எழுதி கட்டினால் நிச்சயம் வெற்றி உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பிராய் மரம் என்கிற ஒரு மரம் உண்டு. அந்த மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து வர வேண்டும். பிராய் மரம் எங்கே ஸ்தல விருட்சமாக இருக்கிறதோ அங்கு செல்ல வேண்டும். பன்னீர் ரோஸ் என்கிற அந்த செடியை வீட்டில் நட்டு வளர்த்து வர வேண்டும். தினம் தினம் நீர் ஊற்றி வர வேண்டும். செய்ய செய்ய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களை பெறலாம். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.